தமிழக அரசு எல்லா விதத்திலும் தோல்வி அடைந்திருக்கிறது. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா 36 மருத்துவக் கல்லூரியில் 11 மருத்துவக் கல்லூரியில டீன் கிடையாது. பல பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்கள் கிடையாது. துணைவேந்தர்கள் நியமிப்பதில் அவசரம் காட்டவில்லை, ஆனால் துணை முதல்வர் நியமிப்பதில் அவசரம் காட்டினார்கள். அதே மாதிரி 11 மெடிக்கல் காலேஜில் டீனின் தேர்வு நடைபெற்று கொண்டிருக்கிறதாம். ஆனால் ஒருவர் ஜெயிலிருந்து வந்த உடனேயே எந்த ஆலோசனையும் இல்லாம அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்து விடுவார்கள். இதுல ஏன் டீன்கள் நியமிப்பதில் இவ்வளவு தாமதம்? நேர்மறையாக நீங்கள் நியமிப்பதால் எதையோ எதிர்பார்த்து கொண்டு நியமிப்பதனால் தான் இந்த பிரச்சனை. அதனால தமிழக அரசு பல துறைகளில் முற்றிலுமாக தோல்வி அடைந்திருக்கிறது என்பதைத்தான் இது காண்பிக்கிறது. 2026 ஒரு ஆட்சி மாற்றம் நிச்சயமாக நாம் எதிர்பார்க்கலாம். ஏன்னா பல பேருக்கு ஏமாற்றம், உதயநிதிக்கு ஏற்றம், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு 2026 ஏமாற்றம், அதான் நடக்கும். பாஜகவிற்கு ஏற்றம்.